أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாம் கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் நம்மை எவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்துவான் என்பதற்கு இது ஒன்றே போதும் சகோதரர்களே. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் அல்லாமா பிஷ்ரு இப்னுல் ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவங்கள பிஷ்ருல் ஹாஃபி என்று அழைக்கப்படும். இவங்களை இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே ரொம்பவே பிரஸ்தாபமாக பேசி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இறைநேச செல்வர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு ஆள் வர்றார். வந்தவர் கேட்கிறாரு, உங்களை நபிமார்களுடைய பேர் உச்சரிக்கப்படுற அளவுக்கு உங்களை பத்தி எங்களை பார்த்தாலும் பேச்சா இருக்க, என்ன காரணம்னு கேட்கிறார். அதற்கு அவங்க பதில் சொன்னாங்க, என்ன தெரியுமா? அந்த பதில் தான் நம்ம எல்லாம் சிந்திக்கக்கூடிய வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பதில். அவங்க சொல்றாங்க, அவங்க வாழ்க்கையிலே முந்தைய பகுதி எப்படி தெரியுமா இருந்தது? குடியும் குடித்தனமாக, கேளிக்கைகள், ஹராம்கள், சூது, விளையாட்டுகள் இவைகளிலேயே அவங்க தங்களுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். அப்பேற்பட்ட அந்த சூழலில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தான். அல்லாஹ் அந்த செயலின் மூலமாக அவர்களை ரசித்து விட்டான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் பொழுது பக்தாதினுடைய மாநகரத்தின் ஒரு தெருவழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அப்படி நடந்து போகும் பொழுது கீழே பார்த்தால் கால் மிதிபடக்கூடிய இடத்திலே ஒரு துண்டு சீட்டு கிடக்குது. என்னடான்னு எடுத்து பார்க்கறாங்க. பார்த்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அல்லாஹ்வுடைய திருநாமம் அதில் எழுதப்பட்டிருக்கு. உடனே ரொம்ப கவலைப்படுறாங்க. எப்படி தெரியுமா கவலைப்படுறாங்க? கால் மிதிபடக்கூடிய இடத்தில் இருக்கின்றது என்ற ஆகாயத்தை பார்த்து, யா சய்யிதி ஹா ஹுனா இஸ்முக்க, இறைவா எந்தன் தலைவா, உன்னுடைய திருநாமம் கால் மிதிபடக்கூடிய இந்த இடத்தில் அல்லவா இருக்கிறது என்று கவலைப்பட்டு அதை சுத்தப்படுத்தி தமிழமுள்ள ஒரு திருகத்தை கொண்டு கடை தெருவுக்கு சென்று அத்தரு வாங்குறாங்க. அந்த மனப்பொருளை வாங்கி அந்த பேப்பரில் தடவி அது பத்திரமா மரியாதையை நிமித்தமாக மேலே எடுத்து வைக்கின்றார்கள். அவ்விரவு அவர்கள் அயர்ந்து தூங்குகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு அசரீரி சப்தம் கனவின் ஊடாக கேட்கிறது. யா பிஷ்ர், ஓ பிஷ்ரே, லஉதய்யிபன்ன இஸ்மக கமா தய்யப்த இஸ்மி, என் பெயரை மனமாக்கியது போல் உன் பெயரையும் நான் மனமாக்குவேன் என்று அல்லாஹ்வினுடைய அசரீரி சப்தம் அவருடைய கனவில் வருகின்றது. அதற்கப்புறமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய வாழ்க்கையை திருப்பு முனையாக அமைத்து அவர்கள் தௌபாவின் வாசலையும் திறந்து வைத்து ஒரு பெரிய சீதேவியாக, இறைநேசராக, பக்தியாளராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றி அமைத்தான் என்று சொன்னால், கீழே கிடந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற துண்டு சீட்டை எடுத்து பத்திரமாக பாதுகாப்பாக்கி மனமாக்கி உளங்குளிர அதை வைத்ததினுடைய இந்த காரியத்தை தான் அல்லாஹ் ரசித்தான். ரசித்ததினுடைய விளைவுதான் அல்லாஹ் அவரை திருத்தினான். மட்டுமல்லாது விலாயத் என்ற இறைநேசத்தையும் கொடுத்தான். இந்த செய்தி பல இஸ்லாமிய வரலாற்று நூல்களிலே நாம் காணுகின்றோம். குறிப்பாக இமாம் அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது ஹில்யாவிலும் பதிவு செய்கின்றார். வல்லநாயகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பிஸ்மில்லாவை கண்ணியப்படுத்தியதனுடைய விளைவாக பிஷ்ரு இப்னு ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இறைநேசத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னார். நாமும் கண்ணியப்படுத்துவோம், அல்லாஹ் நம்மையும் கண்ணியப்படுத்துவான்.
أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.